யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்த்தரக தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர். இந்த கிரியா அப்படின்ற ஒரு விஷயம் உங்க எல்லா பேத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். வில் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் இந்த கிரியாவுக்கும் ரொம்பவே சம்பந்தம் இருக்கிறதா நான் கருதப்படுறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிரியா அப்படின்றத பார்த்தீங்கன்னா இழுத்து விடக்கூடிய இந்த மூச்சுக்காற்றை தொட்டு தான் நாம் வந்து இறைவன் அடைகிறதுக்கான எல்லா நுட்பங்களையும் கொடுத்துருப்பாங்க. இழுத்து விடக்கூடியது அப்படின்றது வில்லோட ஒத்து போகும். இந்த கிரியா அப்படின்றதான் இங்கே அர்ஜுனனா இருக்கு. நீங்க இப்போ அர்ஜுனனா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா வில் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை நம்ம பயன்படுத்துறதே கிடையாது. ஏதோ ஒரு பக்கத்து ஓடிக்கிட்டு இருக்கு, அப்புறம் கொஞ்ச நேரமா இன்னொரு பக்கத்து ஓடிக்கிட்டு இருக்கு. சமமான ஒரு நிலையில, ஒரு சாத்வீக நிலையில நாம இருக்கமா, இலக்குல மட்டும் நிர்ணயமா ஒரு குறிக்கோள்ல பயணப்படக்கூடிய தன்மையில இருக்கமா அப்படின்னா கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னா மூச்சுக்காற்றை நம்ம கையாளுறது கிடையாது. வில்ல கையாளுறது போல. ஏன்னா வில்ல கையாளுறதுக்கு ஒரு திறன் வேணும், உறுதி வேணும், இலக்கை மட்டுமே பார்க்கக்கூடிய தன்மை வேணும். இது மாட்டம் பல விஷயங்கள், அந்த அக்யூரசின்னு சொல்லுவாங்க. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க இருக்கோம்னா, பகவத் கீதை எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதில் நிறைவான ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது. அந்த நிறைவான ஸ்லோகத்தை படிக்கும்போது எனக்குள்ள உண்டான புரிதலை தான் உங்களோட நான் பகிர்ந்துக்க இருக்கேன். ஃபர்ஸ்ட் அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்றத பார்த்தரலாம். யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்த்தரக தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் சுத்ருவா நீதிர் மதிர் மம அப்படின்றது தான் இந்த பாடலோட அந்த இது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத அவங்க போட்டிருக்காங்கன்னா, ஸ்ரீ கிருஷ்ணரும் வில்லாளியான அர்ஜுனனும் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கே முத்தேவிகளோட அந்த கல்வி, செல்வம், வீரம் அப்படின்ற அந்த மூன்று நிலையும் கூடி வரும், கை கூடி நிற்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க சொல்லி இந்த பகவத்கீதையோட நிறைவான ஒரு ஸ்லோகமாக இருக்குது. 18/78 இந்த பாடலை கொடுத்துருக்காங்க. இதுக்கு படிக்கும்போது எனக்குள்ள உண்டான ஒரு உணர்வு என்ன அப்படின்னா, இப்போ கிருஷ்ணர் அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கோங்க. அவர் வந்து ஒரு இயக்க காக்கும் கடவுள். இப்போ நாம் எந்த நிலையில் இருக்கோம் அப்படின்னா, இருப்பு நிலையில் இருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நாம் வந்து இயக்க நிலையில் இருக்கோம். இந்த மனம் அப்படின்றது இயங்கிக்கிட்டு இருக்கு, இந்த உடல் அப்படின்றது இயங்கிக்கிட்டு இருக்கு, இந்த உயிர் அப்படின்றது இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த மூணும் இயக்கத்தில் இருக்கிறதுனால இந்த உலக வாழ்க்கை அப்படின்றதும் இயக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த மூணுல ஏதோ ஒன்று நின்னா கூட நாம் வந்து இயக்கமற்ற நிலைக்கு போகிறது உறுதி. ஸோ இந்த இயக்கத்தை பாதுகாப்பாக வச்சுக்கக்கூடிய கடவுள் அப்படின்ற ஒரு கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு. அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அமைதியாக, சாந்தமாக, சங்கு சக்கரதாரியாக இருக்கக்கூடிய ஒருத்தரோட அவதாரம், ஜீவாத்மாவாக இங்கே வந்திருக்கக்கூடிய அந்த பாரத கதைகளில் நான் சொல்கிறேன், பிறப்பெடுத்த ஒரு அவதாரமாக பார்க்கப்படுது. ஸோ இங்கே நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னம்னா, பரம் அப்படின்றது இங்கே வந்து பரிணமிச்சு வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உணரும் போது அதன் தன்மையில நீங்கள் இருக்க உங்களால் முடியும். அந்த நிலையில இருக்கும்போது மட்டுமே இந்த மூன்றோட இயக்கமும் பாதுகாக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ உங்களுக்குள்ளதான் அந்த கிருஷ்ணர் அப்படின்ற அந்த ஒரு அற்புதமான அழகான ஆனந்தத்தை தரக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்கு. அதை நீங்க வெளியில பார்க்காம உங்களுக்குள்ள பார்க்க கத்துக்கிட்டீங்க. அவருடைய மொத்த குணாதிசயங்களும் இங்க உங்ககிட்ட ஊற்றெடுத்துக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு இயக்கங்கள்லையும். அந்த இயக்கத்தை நீங்க பாதுகாப்பா பத்திரப்படுத்தி பயன்படுத்த கத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இதை சொல்லியிருக்காங்க. கூட இன்னொருத்தரை சேர்த்திருக்காங்க, வில்லாளியான விஜயன் அர்ஜுனன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அர்ஜுனன் யாரு? மிகப்பெரிய வில்லாளி, எப்பவுமே இலக்குகளை மட்டுமே நிர்ணயம் செய்யக்கூடியவன். இரவு பகல் அப்படின்ற ஒரு நிலை அவனுக்கு கிடையாது. ஏன்னா தூக்கம் அற்றவன் அப்படின்ற ஒரு நிலையும் இருக்கு, சோர்ந்து போகாத ஒரு தன்மை கொண்டவன் அப்படின்ற ஒரு நிலையும் இருக்கு. இங்க நமக்குள்ள அந்த கான்சியஸ்னஸ், அந்த இறைவனோட இருப்பை உணரக்கூடிய இயக்கத்தை உணரக்கூடிய தன்மையில நாம இருக்கோம் அப்படின்னம்னா நம்மக்கிட்ட ஒரு நிலை உருவாகும். நம்ம கூடவே இருந்து நமக்காக உதவி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு நிலை. இந்த கிரியா அப்படின்ற ஒரு விஷயம் உங்க எல்லா பேத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். வில் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் இந்த கிரியாக்கும் ரொம்பவே சம்பந்தம் இருக்கிறதா நான் கருதப்படுறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிரியா அப்படின்றத பார்த்தீங்கன்னா இழுத்து விடக்கூடிய இந்த மூச்சுக்காற்றை தொட்டு தான் நாம் வந்து இறைவன் அடைகிறதுக்கான எல்லா நுட்பங்களையும் கொடுத்துருப்பாங்க. இழுத்து விடக்கூடியது அப்படின்றது வில்லோட ஒத்து போகும். அதுவும் இரு நிலை வந்து சமமாக நடுவில் அம்புகளை வச்சு இலக்கை கரெக்டாக நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை கொண்டவன். அவன் வந்து எப்பவுமே தூங்காம இருக்கிறவன் அப்படிங்கிற அந்த அர்ஜுனன் அப்படின்ற கேரக்டர் நான் எங்க பார்ப்பேன் அப்படின்னா, இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய ஆத்மன் அப்படின்றது இயக்க கடவுளான கிருஷ்ணரோட ஒப்பிட்டு பார்ப்பேன். அந்த மூச்சுக்காற்று அப்படின்றது, ஏன்னா அதுதான் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்கு. இந்த மூச்சுக்காற்றை தொற்று தான் எல்லா இயக்கங்களும் இங்கே இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த அர்ஜுனனுக்கு அர்ஜுனனா இருந்து இறைவனுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு நிலை, அந்த கேரக்டர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லாளியான இந்த மூச்சுக்காற்று தான். ஏன்னா இதுதான் நாம தூங்கினாலும் இயக்கத்தில் இருக்கு, முழிச்சிருந்தாலும் இயக்கத்தில் இருக்கு, பேசிக்கிட்டு இருந்தாலும் இயக்கத்தில் இருக்கு, என்ன விஷயத்துல இருந்தாலும் நம்ம இயக்கத்தில் இருக்கோம். ஸோ இந்த நிலை இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இருக்கக்கூடிய ஒன்று. இந்த மூச்சுக்காற்று அப்படின்றது இறைநிலையின் தன்மையில, ஒரு பேர அமைதியின் தன்மையில, ஒரு ஞான நிலை. ஏன்னா கிருஷ்ணர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே புத்திமான்னு சொல்லுவாங்க. புத்தியோட இந்த மூச்சுக்காற்று போய் இணைஞ்சு இருக்கு, கான்சியஸ்னஸோட ஒன்னா இருக்கு. அப்படிங்கும்போது இந்த ரெண்டு பேர்த்தோட இணைப்பு உங்ககிட்ட முத்தேவிகளையும், அதாவது வீரத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும், படிப்பையும் ஒரு கல்வியையும், கல்வி அப்படிங்கிறது கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைன்னு சொல்லுவாங்க. எக்காலத்துக்கும் கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையிலேயே கடைபிடிக்கக்கூடிய தன்மையிலேயே இருப்பீங்க. அதனால பயன்கள் வந்து பல இருக்கு. ஸோ எந்த நிகழ்வுலையும் நீங்க துவண்டு போக மாட்டீங்க. இதுல எனக்கு இந்த இறைவன் என்ன கொடுத்தான், இதுல என்னத்தை கத்துக்க முடியும், இந்த கத்துக்கிட்டதுனால எனக்கு என்ன ஒரு விஷயம் நடக்குது, என்ன நிகழுது அப்படின்ற அந்த நிகழ்வுல நிற்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. அது ஒரு அற்புதமான ஒண்ணு. அதை வார்த்தையில அடக்கி சொல்ல முடியாத ஒரு விஷயம். அந்த அளவுக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய, ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய, அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைன்னே நான் சொல்லுவேன். நிகழ்வுல நிற்கிறது, அந்த நிகழ்வுல நிற்க வைக்கக்கூடிய ஒரு நுட்பமாக தான் இந்த பாடல் வந்து எனக்கு தெரியுது. அதுவும் பாருங்க, நிறைவான பாடலாக கொடுத்துருக்காங்க. பகவத்கீதையோட இந்த புத்தகத்தோட லாஸ்ட் பகுதியில் 18/78 வந்திருக்கக்கூடியது. இதுக்கப்புறம் ஸ்லோகம் கிடையாது. அப்ப நிறைவை நோக்கி நம்மளை நகர்த்தி கொண்டு போய் வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அழகா இங்கே கொடுத்துருக்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு சூழல்ல இருந்தது. இந்த கிரியா அப்படின்றதான் இங்கே அர்ஜுனனா இருக்கு. நீங்க இப்ப அர்ஜுனனா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா வில் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை நம்ம பயன்படுத்துறதே கிடையாது. ஏதோ ஒரு பக்கத்து ஓடிக்கிட்டு இருக்கு, அப்புறம் கொஞ்ச நேரம் இன்னொரு பக்கத்து ஓடிக்கிட்டு இருக்கு. சமமான ஒரு நிலையில, ஒரு சாத்வீக நிலையில நாம இருக்கமா, இலக்குல மட்டும் நிர்ணயமா ஒரு குறிக்கோள்ல பயணப்படக்கூடிய தன்மையில இருக்கமா அப்படின்னா கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னா மூச்சு காற்றை நம்ம கையாளுறது கிடையாது. வில்ல கையாளுறது போல. ஏன்னா வில்ல கையாளுறதுக்கு ஒரு திறன் வேணும், உறுதி வேணும், இலக்கை மட்டுமே பார்க்கக்கூடிய தன்மை வேணும். இது மாட்டம் பல விஷயங்கள், அந்த அக்யூரசின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு நிலையெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கணும். அதெல்லாம் நாம கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டோம், கொண்டு வந்துட்டோம் அப்படின்றதுக்காக தான் இந்த பயிற்சிகள்லாம் நமக்கு கொடுக்கப்படுது. இந்த பயிற்சி செய்ய செய்ய நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய காண்டீபம் அப்படின்ற ஒன்றை வந்து நம்மளால கையாள முடியும். இதை கையாளக்கூடிய தன்மையில இதை எங்கே கொண்டு போய் சேர்க்கணும்னா புத்திமானான ஞான நிலையோட இணைச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா உங்களுக்கு இப்போ ஓடக்கூடிய வாழ்க்கை இருக்கு பாருங்க. பணத்துக்காக ஓடுவோம், இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்காக ஓடுவோம், இல்லாட்டினா கற்றுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையில பயணப்பட்டுக்கிட்டு இருப்போம். இந்த மூணு நிலையும் உங்கள் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கும், உங்கள் வாழ்க்கையில இயல்பாக நடந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இந்த தகவல் உங்களுக்கு ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு போங்க. இதே போல இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.